Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் இருக்க அவைத்தலைவர் இப்போ இருக்க தமிழ்மகன் ஹுசேன். இவர் பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி போட்டு சசிகலா அணியோட இணைய போகிறதா தகவல் வெளியே இருக்குது. சசிகலாவோட இணைஞ்சிட்டா படிப்படியாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வைத்தியலிங்கம் இணைஞ்சிருவாரு, புகழேந்தி, கேசி பழனிசாமி இவங்கெல்லாம் ஒரு அணியில் இணையும் போது நம்ம நல்லா கவனித்து பார்க்கணும். ஜெயக்குமார் போன்ற நபர்கள், CV Shanmugam, KP Munusamy Sasikala இணைக்க வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமி கூட அதான் சொல்லியிருந்தார். ஆனால் வீரமணி நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், வீரமணி ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அதாவது ஓபிஎஸ்ஸையும் சசிகலா இணைக்க தயாராக இருக்கும், ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொதுச்செயலாளர் வந்து ஏற்றுக்கணுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இதுவே அதிமுகவில் என்னப்பா இவர் ஒரு கருத்து சொல்றாரு, வீரமணி ஒரு கருத்து சொல்றன்ற மாதிரி இருந்துச்சு. ஜெயக்குமார் சொல்லும்போது சசிகலா இனி அதிமுக இல்லைன்னு சொல்றாரு. வீரமணி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு, அதிமுக வரலாம், எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கிட்டா. அப்போ அதிமுகலே பார்த்தீங்கன்னா முரண்பாடு, உட்கட்சி பூசல் இருக்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.